ஏற்கனவே நம்ம தமிழ் எண்களோட ஏறு வரிசை இலக்கங்கள் பார்த்துருந்தோம். இந்த பதிவில் தமிழர்கள் இறங்கு வரிசையில், அதாவது ஒன்றுக்கு கீழே இருக்கிற அளவுகள், அதாவது ஒன்றுக்கும் குறைவான அளவுகளில் இருக்கிறதுல எப்படி அழைத்தாங்க அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று, முக்கால், அரை, கால், நாலு மா, மூன்று வீசம், மூன்று மா, அரைக்கால், இருமா, மாக்காணி, ஒரு மா, முக்கால் வீசம், முக்காணி, அரை வீசம், அரை மா, கால் வீசம், காணி, அரைக்காணி முந்திரி, அரைக்காணி முந்திரி, கீழறை, கீழ்கால், கீழரைக்கால், கீழ்வீசம், கீழ்முந்திரி, இம்மி, மும்மி, அணு, குணம், பந்தம், பாகம், விந்தம், நாகவிந்தம், சிந்தை, கதிர்முனை, குரல் வளைப்படி, வெள்ளம், நுண்மணல், தேர்த்துகள். இதெல்லாமே வந்து தமிழர்கள் தங்களோட அளவீட்டியல்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் அணுவோட அளவை தெரியறதுக்கு முன்பாகவே தமிழர்கள் மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே இந்த மாதிரி அளவீட்டியல்களில் வந்து சிறந்து விளங்கி இருந்தாங்க தமிழர்கள். அப்போ எந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றத நம்ம இது மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. இது போன்ற சிறப்பான தமிழ் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம போடுற பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நன்றி.